நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? நீங்கள் நலமாகவும் வளமாகவும் இருக்க நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். அதனால் ஒருவர் மற்றவரை ஜெபத்தில் தாங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் மாதா தொலைக்காட்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது இல்லைங்களா? இல்லந்தோறும் இறையாட்சி அப்படின்னு சொல்லும் பொழுது இறையாட்சியை நம்ம கட்டி அமைக்கணும் ஒவ்வொரு இல்லத்துலையும் அப்படின்னா முதலில் அடித்தளம் என்பது அது ஜெபமாகத்தான் இருக்க முடியும், ஆன்மீகமாகத்தான் இருக்க முடியும். சரிங்களா? அதனால் அதில் நம்ம வளமாக இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையும் நலமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, சரி. மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், தவக்கால நிகழ்ச்சிகள் எல்லாம் என்ன அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதற்கான ப்ரொமோஸ்லாம் வந்துச்சு, நிகழ்ச்சியும் பார்த்துட்ருப்பீங்க. இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் இன்னும் அர்த்தமுள்ள வகையிலே நீங்கள் தவக்காலத்தை அனுசரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு சில ஃபில்லர்ஸ் கூட வந்துட்டுருக்கு. அதில் வந்து சேலஞ்ச் 40 அப்படின்னு சொல்லி ஒன்று வரும், பார்ப்பீங்களா? ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று ஒரு சேலஞ்ச் கொடுக்குறோம். இதை குறித்து தான் நான் யோசித்துக்கிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா தவக்கால ஒருத்தல் முயற்சிகள். அப்போ இது தவக்காலத்துக்கு மட்டும்தானா? இல்லவே இல்லை. அது நம்ம தெளிவாக இருக்கணும். அப்போது இன்றைய சேலஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது அன்னைக்கு மட்டும்தானா? இல்லவே இல்லை. இன்றைக்கி நம்ம அதை செய்கிறோம், ஒரு முயற்சி எடுக்கிறோம், வெற்றி கண்டுட்டோம் அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கையில் தொடர வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். எல்லாம் அன்னைக்கே முடிஞ்சிருச்சு, அப்புறம் அடுத்த நாள்லேருந்து பழையபடி வாழ்க்கையை தொடர்றோம் அப்படின்னா எந்த மாற்றமும் வராது. புரியுதுங்களா? அதனால் தவக்காலம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இந்த 40 நாட்கள் நம் தவ வாழ்க்கை வாழ்ந்தால் போதும் இயேசுவுக்காக. இயேசு உயிர்த்துட்டார்ல, அப்புறம் ஒரே கொண்டாட்டம் தான் அப்படிங்கிறது கிடையாது.
தவக்காலம் நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய காலம், நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு காலம். இந்த தவக்காலத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம பழகிக்கொண்டே இருக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்வில் ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்குது. அது நாளடைவில் மாற்றம் காணும் பொழுது அந்த மகிழ்ச்சி நிலையானதாக, நிறைவானதாக மாறுகிறது. சரிங்களா? அதனால் நம்ம கடவுளுக்கு பக்கமாக வரணும் அப்படின்னா இந்த தவக்காலம் நமக்கு ஒரு தொடக்கமாக இருக்கிறது. அதை தொடர வேண்டியது, இந்த தொடக்கத்தை தொடர வேண்டியது நம்முடைய கரங்களில் இருக்கிறது. சரிங்களா? சரி, இந்த ஒரு செய்தியோட இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்பர்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. அதற்கு முன்பாக கடந்த வாரம் கேட்ட கேள்விக்கான பதில் உங்களுக்கு நான் சொல்லணும். திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து இல்லைங்களா உங்களுக்கு நான் கேள்விகள் கேட்டேன். இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் என்ன கேள்வி கேட்டேன்? திருச்சபையாகிய இறைமக்கள் குலம் கிறிஸ்துவின் ஆட்சியை நிறுவும் போது எந்த மக்களிடமிருந்தும் எதனை பறித்து கொள்வதில்லை? திருப்பி சொல்றேன். திருச்சபையாகிய இறைமக்கள் குலம் கிறிஸ்துவின் ஆட்சியை நிறுவும் போது எந்த மக்களிடமிருந்தும் எதனை பறித்து கொள்வதில்லை? இதற்கான பதில் என்னவா இருக்கும்? இதான் பதில். உலகை சார்ந்த எவ்வித செல்வங்களை. உலகை சார்ந்த எவ்வித செல்வங்களை. அப்ப எப்படி இருக்கும்? திருச்சபையாகிய இறை மக்கள் குலம் கிறிஸ்துவின் ஆட்சியை நிறுவும் போது எந்த மக்களிடமிருந்தும் உலகை சார்ந்த எவ்வித செல்வங்களையும் பறித்து கொள்வதில்லை. இப்படிதான் வரும். சரிங்களா? அப்போ உலகை சார்ந்த எவ்வித செல்வங்களை அப்படின்னு எழுதியிருந்தீங்க, அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தான் வெற்றி பெற்றவர். வாழ்த்துக்கள். சரியாக பதில் எழுதியிருந்தா உங்களுக்கு வாழ்த்துக்கள். முயற்சி செய்திருந்தாலும் வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இந்த வார வாரம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் ஆர்வத்தோட பதில் எழுதி அனுப்புகிறீங்க. மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு வாழ்த்துக்கள். கடவுளுடைய ஆசீர் சிறப்பான பரிசும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். சரிங்களா? சரி, இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி அது நிகழ்ச்சியின் இறுதியில். சரிங்களா? இப்போ முதல் அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நீங்க நலமா ஃபாதர்?
நான் நலம். நீங்க நலமா?
நலம் நலம் ஃபாதர்.
மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல, உங்கள்கிட்ட பேசுறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னோட நேம் வந்து ஜோஸ்பின் லூட்ஸ் எலிசபெத்.
வந்து மேக்ஸ் டீச்சரா கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணேன். இப்ப ரிட்டையர் ஆயிட்டேன். நான் மாதா டிவி பிரேயர் வாரியர்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன்.
சூப்பர், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களாம் வந்து ஒரு மாதா தொலைக்காட்சிக்கு துணையாக பக்கபலமாக இருக்கிறதுல எங்களுக்கு மிக்க பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நன்றி சொல்கிறோம் உங்களுக்கு.
உங்களுக்கு நன்றி ஃபாதர், வாய்ப்பு தந்ததுக்கு.
ம்.
நீங்க வாய்ப்பு தரலைன்னா நாங்க யூஸ் பண்ண முடியும்.
உங்களோட இருக்கிறவங்க வீட்டில் இருக்கவங்க பேர்லாம் சொல்லுங்க.
எனக்கு அம்மா அப்பா இல்ல ஃபாதர்.
ம்.
வந்து நான் ஸ்பின்ஸ்டர், வந்து அண்ணன் வீட்டுல இருக்கேன்.
ஓகே
அண்ணன் வந்து நற்செய்தி பணியாளர். நாங்க மொத்தம் 7 பேர் ஃபாதர். நான் வந்து 6வது.
ஓகே,
போட்டோவை காட்டுவேன். இது என்னோட ஃபேமிலி போட்டோ.
காமிங்க. Wow, super. ம். அருமை அருமை.
இதுதான் நானு
ஓ, சரி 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 சரிம்மா.
சின்ன வயசுல எடுத்தது.
ம்.
இது என்னோட பெரிய அண்ணனும் ரெண்டாவது அண்ணனும் என்னோட ரெண்டாவது அக்காவும் மாதா டிவி ஃபேன்ஸ். ஆனா அவங்க 3 பேரும் இப்போ உயிரோட இல்லை, எல்லாமே சடன் டெத்.
ஓகே ஓகே
அதனால அவங்க கடைசி வரைக்கும் மாதா டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அக்கா வந்து லைஃப் டைம் பார்ட்னர் அவ.
ஓகே.
அது அதனால எனக்கு வந்து அட்ரேஷன் ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
ம்.
அதுவும் சொல்லணும்னா நான் நேர்லயே உங்களை பார்த்து பேசியிருக்கேன். நான் வந்து அட்ரேஷன் பார்க்கும் பொழுது நான் என்ன நினைக்கிறேனோ அத நீங்க பேசுவீங்க. அதனால வந்து அது நான் வீட்டுல இருந்து பார்த்தாலும் சரி, டைரக்டா லைவ்ல பார்த்தாலும் சரி, என்னால அத நல்லா எப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியாது. நான் இப்பட்ட உங்ககிட்ட பேசிட்டு நீங்க வந்து அட்ரேஷன் கண்டக்ட் பண்ற மாதிரி இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு உங்களோட இது தாட்ஸ் ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
சரிங்கம்மா. மாதா டிவி அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஒரு நற்செய்தி அறிவிப்பு ஊடகம்.
நற்செய்தி அறிவிப்பு ஊடகம்.
ஏன்னா இதை வந்து கொரோனா பீரியட்ல தான் நல்லா உணர முடிந்தது ஃபாதர்.
ம்.
ஏன்னா மாதா டிவி இல்லைன்னா வந்து வாழ்க்கையே மோசமாயிருக்கும். ஈவன் வந்து இன்னும் வேர்ஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. நான் எங்க ஃபேமிலி ஃபுல்லாவே கொரோனால அஃபெக்ட் ஆன ஃபேமிலி ஃபாதர். ஆனா ஃபுல்லாவே மாதா டிவி தான் ஓடிட்டு இருந்தது.
ஓகே.
Madha TV mass, Madha TV adoration, அதுதான் எங்களுக்கு வந்து உயிரையே கொடுத்தது.
மாதா தொலைக்காட்சி வந்த பிறகு உண்மையிலேயே நம்ம சொசைட்டிலேயோ நம்முடைய பங்குகள்லேயோ ஒரு மக்கள் வாழ்விலேயோ என்னென்ன மாற்றங்கள் நிகழுகுது, நிகழும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த சீரியல் பாக்குறது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு ஃபாதர் மக்களிடையே.
ஓகே.
அதனால இப்ப வந்து ரெண்டாவது வந்து டெய்லி மாசுக்கு போகாதவங்க கூட மாதா டிவி மூலமா வந்து மாஸ் பாக்குறாங்க. அட்ரேஷனே பார்க்காதவங்க கூட எப்படா 11 மணி வரும்னு காத்திருந்து பாக்குறாங்க. அது மட்டும் இல்ல, அப்படி மிஸ் பண்றவங்க கூட நைட்டு பாக்குறாங்க. அது எனக்கு நல்லா தெரியும். மற்றபடி தேவையில்லாத பொழுதுபோக்குல ஈடுபடுறவங்க அந்த மாதிரி ஈடுபடாம இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது மாதா டிவி கொடுக்குது.
சூப்பர், அருமை.
டிவி இல்லாதவங்க கூட மொபைல்ல பாக்குறாங்க ஃபாதர்.
ஓகே,
அதனால அது ரொம்ப இப்ப லிங்க் நீங்க அனுப்புறதால அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. நான் வந்து நிறைய பேருக்கு அனுப்புறேன். அது சிறப்பா வந்து இப்ப ஃபாதர் வந்து சொல்றாரு இல்லையா, தகுந்த காலம், அது நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்றாங்க.
சூப்பர்மா. ஆமா,
நான் லிங்க் அனுப்புன உடனேயே எனக்கு வந்து thank you, எனக்கு thank பண்ணி மெசேஜ் வருது.
மாதா தொலைக்காட்சி பார்க்கறதுனால நான் என்னென்ன கற்றுக்கொள்கிறேன், லேர்ன் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறீங்க?
கடவுள்கிட்ட வந்து எப்படி உரையாடணும், எந்த அளவுக்கு வந்து அவரோட ஒரு க்ளோஸா தொடர்பு வச்சுக்க முடியும், தூரமா பார்த்த கடவுளை வந்து கிட்ட பார்க்க வைக்கிது மாதா டிவி.
ஓகே.
அது ஒரு பெரிய பிளெஸிங் ஃபாதர். அது ரெண்டாவது வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள். இப்ப வந்து வெறும் ப்ரேயர் மட்டும் இல்லாம மற்ற ஆக்டிவிட்டிஸும் இருக்கிறதால, ஈவன் வந்து இந்த மருத்துவம் இருக்கு ஃபாதர், அதனால அது நிறைய பேருக்கு யூஸ் ஆகுது. நிறைய பேர் சொல்றாங்க மாதா டிவில காட்டினாங்களே அதை வந்து செய்யறதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து இந்த போன் கால்ஸ் ஃபாதர், இந்த பிரேயர் வாரியர் பண்ற ஒரு இது வந்து பணி வந்து ரொம்ப சிறப்பா இருக்குது.
ம்
அதாவது நிறைய ரீச் அவுட் பண்ணுது. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்து பயனடைகிறாங்க. அப்ப கூட நான் ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கேன் ஃபாதர், அப்படியெல்லாம் ஒன்னும் அழகான வார்த்தைகள் மூலமாக நான் பேசுறது இல்ல, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் நான் பேசுறது இல்ல. ஆனா நான் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாலே நிறைய முறை கால்ஸ் வந்து thank பண்ணியிருக்காங்க, காலையில ப்ரேயர் பண்ணுமே எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அது திருப்பியும் நான் இதை தான் ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புறேன் ஃபாதர். கடவுளுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு தூரத்துல இல்லாம கடவுளை வந்து நம்ம ரொம்ப க்ளோஸா, நம்ம பக்கத்துல இருக்கிறவரு, நம்ம கூட பேசுறவரு, நம்ம ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கிறவரு, நம்மளை கன்சிடர் பண்றவரு அப்படின்னு சொல்லிட்டு உணர மாதா டிவி யூஸ் ஆகும்.
ம் சூப்பர்மா, சூப்பர். மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பார்க்காதவங்களுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். வந்து பாக்குறவங்க வந்து லிங்க் அனுப்பி, அல்லைன்னா இந்த ப்ரோக்ராம் பாருங்க இது நல்லா இருக்கும், அதாவது இப்போ சிக்கா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா அட்ரேஷன் பாருங்க, சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம் பாருங்க, அவ சிக்கா இருக்கிறவங்களுக்கு மருத்துவம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
வழிகாட்டும் விண்மீனாக மாற வேண்டும்.
மாற வேண்டும். அழகான வார்த்தை ஃபாதர், வழிகாட்டும் விண்மீன்.
சூப்பர்மா, ரொம்ப அழகாக பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப மிகப்பெரிய மாதா தொலைக்காட்சி மிகப்பெரிய உதவி நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. வந்து மக்களுக்காக ப்ரேயர் பண்ணுறீங்க. உங்களுடைய அனுபவத்தை அருமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க. கேட்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
என்னாயமே இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னை அவர் அன்பால் நிரப்பியதா, எல்லோர்க்குமே நண்பனாயாக்கியதா. என்னுள்ளமே ஆஹா என் தேவனை ஆஹா என்னாலும் புகழ்ந்திடுமே.
சூப்பர்மா, super super super.
Thank you, thank you so much.
ரொம்ப அழகாக பாடினீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
கடவுளுக்கு நன்றி.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசிர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் அருள்வாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கிறார். ஸோ நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி.
Thank you so much father.
அருமையாக பேசுனீங்க, ரொம்ப உங்களுடைய கருத்துக்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
Thank you, thank you father.
தொடர்ந்து இணைந்திருப்போம்.
எல்லா புகழும் இயேசுவுக்கே.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா ஜோஸ்பின் சென்னையிலேருந்து பேசுனாங்க. ரொம்ப அருமையாக நம்ம ப்ரேயர் டீமில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் டீமில் இருந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க அந்த நிகழ்ச்சியில் வந்து அருமையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சு. நன்றிங்கம்மா, வாழ்த்துக்கள். உங்களுடைய பகிர்தலுக்கும் உங்களுடைய ஜெபத்திற்கும் நன்றிகள். அடுத்ததாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்,
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நல்லா இருக்கோம் ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், என்னோட பேர் சில்வின். நான் இப்போ பிரசன்டேஷன் கான்வென்ட்ல ஒர்க் பண்ணிருக்கேன்.
ஓகே
என்னோட பேர் மினி. நான் டீச்சரா இருந்தேன். இப்போ கல்யாணம் ஆயிட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன்.
okay, hi,
hello.
Hi father.
hello, உங்க பேர் என்ன?
இவரோட பேர் நிவின் ரவேல்.
ஓகே
இவருக்கு இப்பதான் 1 இயர் ஆச்சு.
ஓகே, ஹாய். சிரிக்கிறார், அழகா சிரிக்கிறார். Very nice. மாதா தொலைக்காட்சி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னு என்னன்னு சொல்லுவீங்க?
இல்லந்தோறும் இறை ஆட்சி ஃபாதர்.
ஓ, அதே சொல்லிட்டீங்க, இல்லந்தோறும் இறையாட்சி. அடுத்த கேள்வி கேட்பேன், இல்லந்தோறும் இறையாட்சின்னு ஏன் சொல்ல தோணுச்சு உங்களுக்கு?
ஏன்னா ரெகுலரா நாங்க மாச அப்புறம் எல்லாமே பார்ப்போம் ஃபாதர். வெளியே போக முடியாத சுச்சுவேஷனுக்கு நாங்க மாதா டிவி பார்த்து கொஞ்சம் நல்லா சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு.
எல்லார் வீட்லயும் இறைவனோட ஆட்சி இருக்கனால அது இல்லந்தோறும் இறையாட்சி ஆயிடுச்சு பாரு.
மாதா தொலைக்காட்சி ஏன் பார்க்கணும்னு உங்களுக்கு தோணுது சொல்லுங்க.
எல்லா டைமும் சர்ச்ல மாஸ் இருக்கிறது இல்ல, அவங்க சர்டன் டைம்ஸ் வைக்கிறாங்க. நம்ம நினைச்ச நேரம் எல்லாம் சாங்ஸ் எல்லாமே கேட்க முடியாது இல்லையா? சோ அந்த டைம்ல நமக்கு வந்துட்டு போட்டா மாதா டிவில நமக்கு மாஸ் இருக்கும், சாங்ஸ் கேட்க முடியும், நமக்கு ஆறுதலா இருக்கும்.
ஓகே, மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் எந்தெந்த நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
ரொம்ப
ஃபாதர், அறம் செய் பார்ப்போம்.
ம்.
அப்புறம் மோஸ்ட்லி மாஸ் தான் ஃபாதர். மாஸ் அடரேஷன் பார்ப்போம்.
ஓகே, இதெல்லாம் பார்க்கறதுனால நீங்கள் என்ன கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க? மாதா டிவி பார்க்கறதுனால,
கத்துக்கிறதுனா நம்ம இன்னுமே இறைவன் கூட நல்லா ஒருங்கிணைந்து போறதுக்கான ஒரு வழி.
மாதா தொலைக்காட்சியினால என்ன நல்ல பயன்கள் கிடைக்கும்னு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஷேர் பண்ணியிருக்கிறாங்களா மாதா தொலைக்காட்சியை பற்றி?
ஃபாதர், ஆக்சுவலா நான் வந்து ஊட்டி மாதா டிவில தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
அப்போ அந்த டைம்ல மக்களே வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு பெனிஃபிட்டா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்னும் மக்கள் வந்து நிறைய மாதா தொலைக்காட்சி பார்க்கணும். கொஞ்சம் நல்லா இன்னுமே ஆன்மீகத்துல வந்து இது ஒரு நல்ல மீன்ஸ் நமக்கு வந்து social மீடியால நம்ம எவ்வளவோ நம்ம பார்க்கிறோம், என்னமோ பண்றோம். ஸோ அந்த டைம்ல நம்ம கடவுளுக்காகவும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும்.
Super super. சகோதரி நீங்கள் சொல்லுங்க.
போன்ல பார்க்கும்போது நமக்கு தேவையில்லாத ரெக்கமெண்டேஷன்ஸ் வரும். யூடியூப் பார்த்தா அப்கோர்ஸ் நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுவோம். இதே டிவில அந்த ஒரு டிவியான அதை அப்படியே உட்காந்து பார்க்கும்போது நம்ம அதுக்குள்ளேயே போந்து ஆழ்ந்து அப்படியே உட்காந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு.
ஓகே, சூப்பர். அருமையான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உள்ளத்தை திறந்து மகிழ்ச்சியாக இருக்குது.
Thank you father.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பாட்டு பாடுங்களா எல்லாரும் சேர்ந்து, நீங்கள் ரெண்டு பேரும்.
தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லை, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே.
சூப்பர், அருமை, அருமையாக பாடுறீங்க.
Thank you sir.
Very good, very nice.
Thank you sir.
Super super. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான எல்லா வளங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக பொழிவாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. உங்கள் குடும்பத்தை மென்மேலும் உயர்த்துவாராக. அன்பு குழந்தைக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் வழங்கி நல்லதொரு வகையிலே அவரை வளர்த்திடுவாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். So thank you.
Thank you father.
Thank you. Thank you sir.
பங்கெடுத்ததுக்கு, பகிர்தலுக்கு நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். God bless you. Thank you, thank
Thank you father.
Thank you sir.
you, thank you, thank you, thank you. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, கோயம்புத்தூர்லேருந்து சகோதரர் செல்வின், சகோதரி மினி பேசுனாங்க. ரொம்ப அருமையாக பேசுனாங்க. ரொம்ப எளிமையாக சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு இல்லைங்களா? ரொம்ப யதார்த்தமான கருத்துக்களை சொன்னாங்க. ரொம்ப சிறப்பு. அதனால் வாழ்த்துக்கள், நன்றிகள், பாராட்டுக்கள். இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிப்போம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம்.
வணக்கம்.
Good evening father.
நலமா? நீங்க நலமா?
Yes father, நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ரூபன் ராஜ்குமார், சென்னை ஈஞ்சம்பாக்கம்.
ஓகே ஓகே. உங்க வீட்டில் இருக்கவங்க பேர்லாம் சொல்லுங்க.
அம்மா வந்து மேரி சுசிலா, அண்ணன் ரூபன் செல்வகுமார், தங்கச்சி சலைத் மேரி.
ஓகே
ஸோ நான் அம்மா எல்லாம் ஒரு ஃபேமிலியா இருக்கிறோம்.
ஓகே. உங்க parish church name சொல்லுங்க.
தோமையார் church father.
மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
Energy father.
Energy. Wow, super. அழகா வித்தியாசமா சொல்லியிருக்கிறீங்க. ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
மார்னிங் நம்ம வேக்கப் ஆனதுக்கு எழுந்ததுக்கு அப்புறம் பார்க்குற முதல் சேனல் பார்த்தீங்கன்னாக்கா மாதா சேனல் தான். ஸோ நான் மார்னிங் 5 o'clock எழுந்துப்பேன். எழுந்த உடனே நான் சேனல் ஆன் பண்ணுறதே வந்து மாதா சேனல் தான். First mass. So 5:30 open பண்ணுவேன். 5:30 இந்த ரோசரி போவோம். ஸோ அதுக்கப்புறம் 6 o'clock mass start ஆகும். ஸோ அது கொஞ்சம் நமக்கு ஒரு அந்த மார்னிங் டைம் கடவுளுடைய பிளஸிங் நம்மளுக்கு கிடைக்கும் போது ஒரு எனர்ஜி நம்மளுக்கு கிரியேட் ஆகும். ஸோ ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மளுக்கு கிரியேட் ஆகும்.
உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வேற என்ன நிகழ்ச்சிகள் நீங்க பார்த்துருக்கீங்க மாதா டிவியில்?
நான் வீட்டில் இருந்தேன்னா மோஸ்ட்லி சாங் வரும்போது அதை பார்ப்பேன். பாட்டு நிறைய நிறைய பாட்டுங்கள் வரும். ஸோ அதை நான் பார்ப்பேன். நெக்ஸ்ட் அப்புறம் இந்த கடவுள் வணக்கம் அது பார்ப்பேன். ஸோ அது கொஞ்சம் சில விஷயங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ அது கொஞ்சம் பார்ப்பேன். அது ஆக்சுவலாக அந்த டைமிங் அந்த ஆஃபீஸ் கிளம்புற டைம்ல அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே அப்படியே ரெடி ஆகிட்டு இருப்பேன். ஸோ அது நம்மளுக்கு மார்னிங் மாதா சேனல்லாம் நமக்கு ஒரு எனர்ஜி,
மாதா தொலைக்காட்சி வந்ததுனால அதை பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நம்பிக்கை நிறைய வளரும். ஸோ நம்ம கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை வந்து இன்னும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும்.
ஓகே,
ஸோ அதனால நம்ம கடவுள் நான் நம்பினாதான் நம்மளுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். அந்த தாயின் மூலமா நம்மளுக்கு வந்து பரிந்துரையினால் கடவுள் நமக்கு செய்யறாரு. ஸோ அது மாதா சேனல் மூலமா நமக்கு நிறையவே கிடைக்குது. ஸோ குடும்பம் ஒற்றுமையாகும். எல்லாருமே இந்த மாதா சேனல் பார்த்தாங்கன்னா ஸோ அந்த ஃபேமிலிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். ஸோ அது எல்லாருமே பார்க்கணும்னு நானும் நினைக்கிறேன்.
சூப்பர். ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நமக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மாதா மாதா. ஸோ அவங்க மூலியமா நமக்கு எல்லாமே கிடைக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் நீங்க நம்பணும். சில பேர் என்ன பண்றாங்க, ப்ரேயர் பண்ணிட்டு நடக்கலைன்னா நடக்கல, இது நடக்கல, இது நடக்கல, கடவுள் என்னை கைவிட்டுட்டாரு ஆன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதை நடத்துறதுக்கு தான் உன்னை சோதிக்கிறார் கடவுள். சில விஷயங்கள் சில கஷ்டங்களை கொடுத்து உன்னை சோதிக்கிறார். அந்த கஷ்டத்தை நீ எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்றதுக்காக தான் அந்த கஷ்டங்களை கொடுக்குறாரு. ஸோ அதை நம்ம ஃபேஸ் பண்ணி கடவுள் மேல நம்ம நம்பிக்கை, முழு நம்பிக்கையை வச்சா மட்டும்தான் கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுசா கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப அழகாக ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கிறீங்க. அருமையாக சொன்னீங்க, பேசுனீங்க. வாழ்த்துக்கள். ஒரு பாட்டு பாடுங்களேன், கேட்கலாம்.
பாட்டு வராது ஃபாதர். நானும் ஒரு சின்ன ஒரு பைபிள் ரீட் ஒண்ணு சொல்றேன்.
சொல்லுங்க.
நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்பு பயப்படேன், ஏனெனில் தேவன் என் கூட இருக்கிறார். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஸோ இந்த வசனம் எப்பவுமே நம்மளுக்கு ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். சில விஷயங்கள் நம்மளை பயப்படும் போது கடவுளுடைய பார்வை நம்ம மேல பட்டாலே போதும், இந்த நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நெகட்டிவ் தாட்ஸ்லாம் நம்மளை தாண்டி போயிடும்.
திருவிவிலியம் புதிய மொழிபெயர்ப்பு, திருத்திய பதிப்புன்னு நம்முடைய கத்தோலிக்கில புதிய மொழிபெயர்ப்பு வந்திருக்கு.
Okay okay
அதை வாங்கி படிச்சிங்க, ஓகேங்களா?
okay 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 father.
இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். தூய தமிழில் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தமிழில் அழகாக நிறையா மாற்றங்கள் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ சில வார்த்தைகள் நமக்கு பழைய இதெல்லாம் புரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அது இப்போ வந்து புதிய மொழிபெயர்ப்பு வந்திருக்கு, ஓகேங்களா? அதை பயன்படுத்துங்க, அது என்னுடைய வேண்டுகோள், ஓகேங்களா?
Okay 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 okay.
பரிந்துரை.
Thank you thank you father.
கட்டாயம் செஞ்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. Okay, super Super, அருமை.
Okay father.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையும் நல்லா விசாரித்தேன், ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். எல்லாருக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
Okay father.
ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
Okay.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான ஆசீர்வாதங்களை வழங்கி இன்னும் மென்மேலும் உங்களை உயர்த்தி செல்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் அனைவரையும் காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். So thank you. மீண்டும் சந்திக்கலாம்.
Thank you father. Thank you.
Prayer பண்ணுங்க. Thank you, thank you. God bless you.
Thank you father. Thank you thank you.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சென்னை ஈஞ்சம்பாக்கத்திலிருந்து சகோதரர் ரூபன் ராஜ்குமார் பேசினாங்க. ரொம்ப யதார்த்தமாக தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். ஆண்டவருடைய இறை வார்த்தையும் அழகாக சொல்லி நிறைவு செய்தார். சகோதரருக்கு வாழ்த்துக்கள். குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அருமையாக இன்னைக்கு பங்கெடுத்த எல்லாருமே தங்களுடைய உள்ள தாளத்திலிருந்து நல்ல பல கருத்துக்களை சொன்னீங்க. ரொம்ப எங்களுக்கு உதவியாக இருந்தது, உற்சாகமாக இருந்தது. பார்த்த பல மக்களுக்கும் உண்மையாக நல்ல ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் விதமாகவும் இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு சிறப்பான பங்கெடுத்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். மாதா தொலைக்காட்சி குடும்பமே உங்களுக்காக உங்கள் கருத்துக்களுக்காக ஜெபிக்கும். ஓகேங்களா? சரி, இன்னைக்கு என்ன நற்செய்தி நம்ம வாசிக்க போகிறோம்? நற்செய்தியிலிருந்து நம்ம என்ன இறைவார்த்தையை மனப்பாடம் செய்ய போகிறோம்? லூக்கா நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தைகள் 28 முதல் 36 வரை. இதான் இன்னைக்கு திருப்பலியில் வாசிக்க கேட்டோம் இல்லையா? ஆண்டவருடைய தோற்ற மாற்றம் நடந்த நிகழ்வு இல்லைங்களா? தோற்ற மாற்றமே ஒரு பெருவிழாவே கொண்டாடுவோம். இப்போ இன்னைக்கு தவக்காலத்தில் எப்பொழுதும் இந்த இரண்டாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய தோற்ற மாற்ற நிகழ்வு நமக்கு கொடுக்கப்படுகிறது.
அது ஒரு முக்கியமான நிகழ்வு இல்லைங்களா? அந்த நிகழ்வு இறுதியில் சொல்லக்கூடிய தந்தையினுடைய வார்த்தை லூக்கா 9 இறைவார்த்தை 35. அந்த மேகத்து நின்று சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க, இவரே என் மைந்தர், இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள், இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. லூக்கா 9:35. இதே மாதிரியான வார்த்தை, இவருக்கு செவி சாயுங்கள், நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பூரிப்படைகிறேன் அப்படின்னு சொல்றது எங்க அப்படின்னா இயேசுடைய திருமுழுக்கில். அதற்கு அடுத்ததாக இங்கே கேட்கிறோம் இல்லைங்களா, பெருங்குரல் ஒன்று. ஸோ தந்தை கடவுளுடைய குரலை கேட்கிறோம் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர், தன்னுடைய மகன் என்ற ஒரு அங்கீகாரத்தை அங்கே கொடுக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தேர்ந்து கொண்டிருக்கிறார் அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய சீடர்களாக. அப்போது அவருக்கு என்ன பண்ணணும்? நாம செவி கொடுக்கணும் இல்லைங்களா? செவி கொடுத்து அவரை போல வாழ முயற்சி செய்யணும். அதுதான் தவக்காலத்தில் நாம் எடுக்கக்கூடிய முழுமையான உண்மையான முயற்சியாக இருக்க முடியும். சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்ன விஷயம்? இப்போ இந்த வாரத்துக்கு நான் என்ன கேள்வி உங்களுக்கு கேட்க போகிறேன் அப்படிங்கிறது தான். இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளிலிருந்து திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து இந்த வாரம் நான் உங்களுக்கு கேட்க இருக்கக்கூடிய கேள்வி என்ன? இதுதான் அந்த கேள்வி. திருச்சபையாகிய இறைமக்கள் குலம் எவை நல்லவையாக இருக்கும் அளவுக்கு பேணி காத்து ஏற்றுக்கொள்கிறது? திருப்பி சொல்றேன், திருச்சபையாகிய இறைமக்கள் குலம் எவை நல்லவையாக இருக்கும் அளவுக்கு பேணி காத்து ஏற்றுக்கொள்கிறது? இதுதான் இப்போ நான் உங்களுக்கு கேட்டிருக்கிற இந்த வாரத்துக்கான கேள்வி. இதற்கான பதிலை இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்தில் தேடி கண்டுபிடிங்க. சரியான பதிலை இதோ இந்த அலைபேசி எண்ணுக்கு, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. 7358080807, 735 80 80 807. இந்த ஆன்சர்ஸ் மட்டும் அதுக்கு அனுப்புறதில்ல. நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறனாலும் இதே வாட்ஸ்அப் நம்பர் தான். நலமா ஃபாதர்னுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவும் அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அழைக்கிறேன் அடுத்த வாரம், நல்லா விசாரிக்கிறேன் அடுத்த வாரம். சரிங்களா? அதனால் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இதை கேட்கக்கூடிய கேள்விகளில் நீங்கள் பங்கெடுத்து பதில்களை அனுப்பக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கு சிறப்பு பரிசுகளும் உண்டு. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறது. எங்களுக்கு தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியோடு இணைந்திருங்க. மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பாருங்கள். மாதா தொலைக்காட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். ஒரு சின்ன ஜெபம் சொல்லி நிறைவு செய்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
தீமைகள் அனைத்திலிருந்தும் நம்மை பாதுகாப்பாராக. பாவங்களில் விழுந்து விடாமல் நாம் பாவங்களை எதிர்த்து வாழக்கூடிய ஆற்றலை, அருளை நமக்கு எப்பொழுதும் வழங்குவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம், இன்னும் நிறைய உரையாடலாம். பாய், see you.
ஊடக வழி இல்லம் நோக்கி.